அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்துருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வேறு இதே லேண்டு தானுங்க. அருமையான பூமிங்க. இது மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரை வந்துரு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக வருதுங்க. உங்களுக்கு அந்த தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு அடி தடப்பாத்தியும் கொடுத்துட்றாங்க. பாருங்க, இதுதான் அந்த இருபத்தஞ்சு அடி தடப்பாத்தியுங்க. அருமையான பூமிங்க. பூமியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒன்று வந்துருங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இந்த லேண்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. தனி கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ இபி கிடையாது. அதில் வந்து இன்ஜின் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீ இபி வேணால் நம்ம அப்ளை பண்ணி வாங்கிக்கலாமுங்க. ஒரு ஏக்கராங்க, நல்லா செம்மண் பூமி. ஒரு சின்ன பட்ஜெட்டில் தோப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான இடமுங்க. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. லேண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மிங்க. நல்லா நம்ம ஹேண்ட் ஓவர் எடுத்து நீட்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு அருமையான தென்னந்தோப்பு சின்ன ஃபார்ம் ஹவுஸோடய உங்களுக்கு ஆயிருங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். நம்ம இன்னுமே குறைச்சி பேசி வாங்கலாமுங்க. இடம் பிடிச்சி என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.